Cauvery News பார்த்துட்டு இருக்கிற காவேரியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். என்ன இன்னைக்கு ரொம்ப பிரைட்டாக ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து வந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பாசிட்டிவான ஒரு செய்திகளாக அடுத்தடுத்து வெளிவந்த வண்ணமாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு மாசமாவே வந்து Donald Trump ஆரம்பித்த வர்த்தக போராக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஹமாஸ் போராக இருக்கட்டும், russia ukraine போராக இருக்கட்டும், இப்போ ரீசண்டாக இந்த ஒரு மாசமாக நடந்துட்டு இருந்த இந்தியா பாகிஸ்தான் போரா இருக்கட்டும், இந்த மாதிரி போர் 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 அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே வந்து ஒரு போர் பதற்றத்திலேயே வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு போருக்குமே வந்து முடிவு காண்றதுக்கு உலக நாடுகள் எல்லாமே தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால நல்லாவே பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏக்கும் சைனாக்கும் இருக்கக்கூடிய அந்த ட்ரேடு வார் அப்படிங்கிறது வந்து முடிவுக்கு வரப்போகிறதா வந்து ஒரு செய்தி வெளியாகிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நிறுத்தத்தை பற்றின பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நீண்டுட்டு இருந்த இந்த போர் பதற்றம் அப்படிங்கிறது இப்போ ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த போர் பதற்றத்தை Donald Trump அவர்கள் வந்து சனிக்கிழமை ராத்திரி அவர் ஒரு ட்வீட் போட்டு வந்து முடிச்சு வச்சிருந்தாரு. அவர் எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு, நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள அந்த போர் வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படி சொல்லி மூணு மணி நேரத்திலேயே அவன் இன்னும் திருந்தலமாமா அப்படின்னு சொல்ற விதமா பாகிஸ்தான் நம்ம மீது திரும்பவும் வந்து தாக்குதலில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு பதிலடி தாக்குதலை வந்து இந்தியா கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நேற்றுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் இந்திய எல்லையில் வந்து பதற்றம் நிலவிட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த வகையில் நேற்றுக்கு இந்திய எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போ வெளியாகிருக்கு. ஸோ அதை கேட்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளாக நீடிச்சிட்டு இருந்தக்கூடிய அந்த துப்பாக்கிச்சூடு, பீரங்கி, ட்ரோன்ஸு இந்த மாதிரி ஒரே சத்தமாக இருந்திருக்கும் அங்கெல்லாம். ஸோ அதனால வந்து மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த பயம்லாம் நீங்கி நேற்றுக்கு ஃபுல்லாகவே மக்கள் வந்து நிம்மதியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு யாருன்னு பார்த்தோன்னா Donald Trump அவர்கள் தான் இதுக்கு காரணமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. அதாவது பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டி விடுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Donald Trump அவர்கள் வந்து அவருடைய எக்ஸ்தல பக்கத்துல ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது இந்தியா வந்து வலிமையும் ஆற்றலும் மிக்க ஒரு திறம் வாய்ந்த ஒரு நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தான் வந்து அசைக்க முடியாத ஒரு நாடாக இருக்காங்க, அவங்களும் வந்து ஒரு வீரமிக்க நாடு அப்படின்னு பாகிஸ்தானையும் இந்தியாவையும் ஒரே தராசு பட்டியல வச்சு பேசுகிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அதே நேரத்தில் ரெண்டு நாடுகளுக்கு இடையே இந்த வீரமிக்க வரலாற்று மிக்க இந்த முடிவு வந்து எட்டுனதுக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரியே காஷ்மீர் பிரச்சனைக்கும் ரொம்ப நாளாக காஷ்மீர் பிரச்சனைங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து நீண்டுட்டு இருக்கு. ஸோ அதுக்குமே ஒரு முடிவு காண்றதுக்கான நடவடிக்கைகளில் நான் வந்து ஈடுபடுவேன் அப்படின்னு Donald Trump அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து இப்போ நெட்டிசன்களால் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக அதே எக்ஸ்தால பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அவரோட பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பல. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து அவ்வளோ வீரமிக்க நாடாக இருந்தா நீங்கள் வந்து எலான் மஸ்க் கிட்ட சொல்லி டெஸ்லா உற்பத்தியை வந்து பாகிஸ்தானில் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையான ஒரு செய்தியை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நெட்டிசன்களால் Donald Trump அவர்கள் வந்து இப்போ வந்து ட்ரோல் செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தாலுமே Donald Trump செஞ்ச இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய போரை நிறுத்தி வச்சது காரணமாக நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கிறத நம்மளாலே வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வாரத்துடைய முதல் நாள் ஆரம்பமே அட்டகாசமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற விதமாக இந்தியாவுடைய பங்குச்சந்தை அப்படிங்கிறது பயங்கரமாக ரைஸ் ஆகி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இன்னைக்கு காலையில் பத்து மணி நிலவரத்தின்படி இந்தியாவுடைய நேஷனல் சென்செக்ஸ் வந்து எழுநூத்தி பதினாலு புள்ளி பத்து புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பதுக்கு வந்து வர்த்தகமாகிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் இந்திய பங்குச்சந்தை வந்து பயங்கரமாக ரைஸ் ஆகியிருக்கு. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் பதற்றம் நிலவுனது காரணமாக பாகிஸ்தான்லேயா இருக்கட்டும் இந்தியாவிலேயா இருக்கட்டும் பங்குச்சந்தை அப்படிங்கிறது வந்து ஏற்ற இறக்கத்தோட வந்து காணப்பட்டுச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவு எட்டி இருக்கிறதுனால இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து திரும்ப இன்வெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து பங்குச்சந்தை அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக உயர்வடைஞ்சிருக்கு. இந்த பங்குச்சந்தை உயர்வடைஞ்சதுக்கு காரணமாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலையுமே வந்து போர் நிறுத்தத்துக்கான அறிகுறிகளை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து போர் அப்படிங்கிறது நடந்த வண்ணமாவே இருந்துட்டு இருக்கு. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் என்னதான் வந்து இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு ரஷ்யா கிட்டையும் உக்ரைன் கிட்டையும் பேச்சுவார்த்தைகள்ல அடுத்தடுத்து ஈடுபட்டாலுமே ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுத்ததா தெரியவே இல்லை. ரெண்டு பக்கமே போர் அப்படிங்கிறது வந்து கண்டினியூஸா நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த போரை நிறுத்துறதுக்கு ரஷ்ய அதிபரான புதின் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபரான புதின் வந்து உக்ரைன் அதிபரான ஜெலன்ஸ்கிக்கு நேரடி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்து மே பதினஞ்சாம் தேதி துருக்கியுடைய தலைநகரமான ஆங்காரால வச்சு நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை வந்து ரொம்பவே தீவிரமா இருக்கும் அப்படின்னும், இந்த பேச்சுவார்த்தை மூலமா பிரச்சனைக்கான காரணங்களை நீக்கவும் அமைதியை நிலைநாட்டவும் இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபரான புதின் வந்து ஜெலன்ஸ்கிக்கு வருகை வந்து விடுத்திருக்கிறாரு. இதுக்கு ஜெலன்ஸ்கியுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெலன்ஸ்கியுமே ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, உக்ரைன் வந்து இந்த நேரடி பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் russia வந்து நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்துக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி பேச்சுவார்த்தை கூப்பிட்டுட்டு நீங்கள் இதை பண்ணுங்க, அப்போ நாங்கள் வந்து இந்த போரை வந்து நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லாமல் அவங்களுடைய அந்த போர் லட்சியங்களை வந்து மறைச்சிட்டு இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியா இருக்காது. ஸோ அதனால நீங்க முதல்ல நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்துக்கு வந்து தயார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உக்ரைன் அதிபரான ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த இனப்படுகொலை வந்து இனிமே ஒரு நாள் கூட நீடிக்க கூடாது அப்படின்னு ஜெலன்ஸ்கி வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் கேட்குறதும் நியாயம் தானப்பா. ஏன்னா இதே இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய டைம் வந்து russia உக்ரைன் கூட பேச்சுவார்த்தைக்கு வந்து அழைச்சிருக்காங்க. இருந்தாலும் russia என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த பகுதியை வந்து எங்களுக்கே கொடுத்துருங்க, ஸோ அப்படின்னா வந்து இந்த போரை வந்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு russia வந்து பேரம் பேசுவாங்களே தவிர ஒரு நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்த பாடா இல்லை. ஸோ அதனால உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து இப்பவே சுதாரிச்சுட்டு நீங்க இதுக்கு முதல்ல வந்து ஒத்துக்கொள்ளுங்க, அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஃபைனலா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய வர்த்தக போருக்கு வந்து யுஎஸ்ஏயும் சீனாவும் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு செய்தி வந்து வெளியாகியிருக்கு. அதாவது அமெரிக்க அதிபரான Donald Trump வந்து சைனாவுக்கு பரஸ்பர வரி அப்படிங்கிற பேர்ல கூடுதலா மொத்தமா இருநூத்தி நாற்பத்தைந்து சதவீத வரியை வந்து விதிச்சிருந்தாரு. இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா சைனா என்ன பண்ணாங்கன்னா நூத்தி இருபத்தைந்து சதவீத வரியை வந்து விதிச்சிருந்தாங்க அமெரிக்காவுக்கு. அது மட்டும் இல்லாம சைனால இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அரிய வகை கனிம பொருட்களுக்கு வந்து சைனா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு அது எதுவுமே ஏற்றுமதி செய்ய முடியாத அளவுக்கு வந்து தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. இதனால ரெண்டு நாடுகளுமே வந்து பொருளாதார ரீதியா நிறைய சிக்கல்கள்ல வந்து சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. குறிப்பா சொல்ல போனா சைனா பொருட்களே நம்பி இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னே சொல்லலாம். நிறைய வேலை இழப்புகள் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. நிதி ரீதியா நிறைய சேதங்களை வந்து அமெரிக்காவும் சரி சைனாவும் சரி சந்திக்க வேண்டியது இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இது இனிமேலும் கண்டினியூ ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால அமெரிக்காவும் சைனாவும் பேச்சுவார்த்தைக்கு வந்து சம்மதிச்சாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில கடந்த ரெண்டு நாளா சுவிட்சர்லாந்துல வச்சு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த பேச்சுவார்த்தையுடைய முடிவுல ரெண்டு சைட்ல இருந்துமே நல்ல ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா செய்திகள் வந்து வெளியாகியிருக்கு. அந்த வகையில் அமெரிக்காவுடைய ட்ரெஷர் செக்ரட்டரி ஸ்காட் அப்படிங்கிறவர் வந்து ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு உடன்பாடு வந்து எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றின கூடுதல் தகவல்கள் எல்லாமே வந்து வருகிற திங்கட்கிழமை வந்து அதிகாரப்பூர்வமாக பகிரப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் சீனாவுடைய வைஸ் பிரசிடென்ட் he லைஃபாங் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில நல்ல ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து இந்த வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர விதமாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த முடிவு அப்படிங்கிறது வந்து வர்த்தக ரீதியாக நிறைய பலனளிக்கக்கூடியதாக வந்து இருக்கு. அதே நேரத்தில் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ஈக்குவலான டேரிஃப் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு பக்கமே வந்து ஒரு ஈக்குவலான டிசிஷன்ஸ் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சூன் வந்து அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் இடையில வந்து ஒரு ட்ரேட் டீல் வந்து போடப்பட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இதனாலேயுமே வந்து இன்னைக்கு பங்குச்சந்தையுடைய அந்த இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய வல்லுநர்கள் வந்து கணிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவுடைய வர்த்தக பிரதிநிதியான கிரேயர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நினைச்ச அளவுக்கு அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் இடையில எந்த விதமான ட்ரேட் டிஃபரன்ஸுமே வந்து இல்லை, அதாவது டேரிஃப் டிஃபரன்ஸுமே வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருமே வந்து பேசியிருக்கிறாரு. Donald Trump அவர்கள் வந்து இதுக்கு என்னப்பா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Donald Trump அவர்கள் வந்து சைனா பொருட்களுக்கு அமெரிக்க சந்தையில எப்போதுமே வந்து மதிப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் அமெரிக்க பொருட்களுக்கு சீனா சந்தை வந்து எப்போதுமே திறந்திருக்கிறத எங்களால் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில நல்ல ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. சூன் அதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி Donald Trump அவர்களுமே வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீனாவும் அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வல்லரசு நாடுகள். இந்த ரெண்டு வல்லரசு நாடுகளுக்கிடையே இந்த மாதிரியான வர்த்தக போர் அப்படிங்கிறது நீடிச்சிட்டு இருந்தது காரணமாக பொருளாதார ரீதியாக நிறைய சேதங்களை வந்து மற்ற முதலீட்டாளர்களும் தொழிலதிபர்களும் வந்து சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் ரெண்டு பேருக்கும் இடையில இந்த மாதிரி நல்ல ஒரு ஒப்பந்தம் வந்து எட்டியிருக்கிறது வந்து முதலீட்டாளர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் சந்தோஷம் அளிக்கிற விதமாக வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்க சூழ்நிலையில ஸோ இதுக்கு மேலே ரெண்டு பக்கமே வந்து எந்த விதமான தாக்குதலும் நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் வந்து ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தாலும் எல்லையில பதற்றம் அப்படிங்கிறது வந்து நிலவிட்டு இருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக சிந்து நதி நீரை திரும்பவும் திறக்கிறதுக்கு வந்து இந்தியா வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு மதியானம் பன்னிரெண்டு மணி அளவில் இந்த பேச்சுவார்த்தை வந்து ரெண்டு நாட்டுடைய ராணுவ அதிகாரிகளுக்கு இடையே வந்து நடக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த டைமை வந்து கொஞ்சம் மாத்தி வச்சிருக்காங்க. அதாவது ரெண்டரை மணிக்கு இந்த பேச்சுவார்த்தை வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை காரணமா முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க இருப்பதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.